ஒரு கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு. மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க நான் இருக்காங்க. இதான் பொண்ணு மாப்பிள்ளை. காலைல அஞ்சு மணிக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சிட்டு இது ரெண்டாவது கல்யாணம். இன்னைக்கு காலைல ஒரு அஞ்சு மணி அளவில் ஒரு கல்யாணம், இது ரெண்டாவது கல்யாணம். பாருங்க, உபரி எப்படி ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் பாருங்க. கோயில் முன்னாடி நம்ம சுற்றி வரோம். எவ்வளோ ஆட்கள் வந்திருக்குன்னு பார்ப்போம். காலைல மட்டும் நேற்று நைட்டு படுத்திருக்கவங்களும் இன்னும் நிறைய பேர் போயிட்டாங்க. ஆனால் பாதி பேர் போகல, போக அங்கே தான் படுத்து கிடக்காங்க. இன்னைக்கு கிடக்க வேண்டியது உண்டு. ஆனால் கூட்டம் அந்த அளவுக்கு வரல. அஞ்சு நாலு அஞ்சு மணிக்கு மேலே தான் கூட்டம் வரும்.
லைன்ல நிக்காங்க தெரியலையா?
ரொம்ப நாள் கழிச்சு பத்து பொங்கலுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் லைவ் போடுறோம். நைட்டு இதெல்லாம் ஆளே ப போக முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும் நைட்டுக்கு. நான் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. பார்க்குறோம் எல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள். யார் யார் பார்க்கணுங்க கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஒருத்தருமே வரல இது வரைக்கும். கல்யாணம் வந்தோடனே முன்னாடி கல்யாணம் கூட்டமாக இருக்குது. இது நம்ம மற்ற பேச்சம்மன் கோயிலுக்கு போகிற பாதை. பேச்சம்மனுக்குலாம் ஆள் இல்லை. ஆனால் நைட்டுக்கு இதெல்லாம் ஆளே இருக்கைக்கு ஆள் இருக்காது, நிற்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். இப்போல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. காலைல வந்த ஆட்கள், நேற்று வந்த ஆட்கள்லாம் அங்கே தான் கிடக்காங்க. நான் போகலை. நான் எல்லாம் உட்காந்துருக்கேன். நேற்று வந்த ஆட்கள் தான், நான் போகல. நேற்று ஆட்கள் கம்மி தான். ஏன்னா இன்றைக்கி சிவராத்திரிக்கு மூ வரணுங்கிறதுனால ஆட்கள் கம்மியாக தான் வந்திருந்தது. நைட்டு கூட்டம் இருக்கும். ஆனால் இப்போவே யாரும் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ இதெல்லாம் கல்யாணத்துக்கு வந்த கூட்டம், நம்ம முன்னாடி இருக்க கூட்டம். இது ரெண்டாவது ரெண்டாவது கல்யாணம். முதல் கல்யாணம் அஞ்சு மணிக்கு நடந்துட்டு, இது ரெண்டாவது கல்யாணம். ரெண்டாவது கல்யாணம் கூட்டம் தான் இவ்வளோ கூட்டம் நடக்குது. முன்னாடி இருக்க பூரா அவங்க தான், கல்யாணத்துக்கு வீட்டுக்கு வந்தவங்க தான்.
அப்புறம் கடற்கரைக்கு வந்தவங்க கடற்கரைக்கு முடி எடுக்கவங்க முடி எடுக்காங்க. ஆனால் இந்திக்காரங்கெல்லாம் அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பிஸ்னஸை. எல்லாம் குளிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காங்க நிறைய பேர். கடற்கரையிலும் நிறைய ஆட்கள் இருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு இந்த அறநிலையத்தை எடுத்துட்டாங்க. பட் ஆனால் பெண்களுக்கு துணி மாத்துறதுக்கு இடம் கிடையாது. துணி மாத்திர இடம் இல்லாமல் லோ லோன் அலைகிறாங்க. அந்த வசதியும் கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி இருந்தால் கூட கொஞ்சம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் யூஸ் பண்ணிக்க முடியாமல் அவங்க பப்ளிக்கில் தான் துணி மாற்றக்கூடிய நிலமை அவ்வளோ நிலை ஏற்பட்டுருக்கு. பப்ளிக்லேயும் அந்த கிணறு நம்ம தெப்பம் இருக்குல்ல, தெப்பத்துக்குள்ளே தான் துணி மாற்றுறது பாவம் போல். என்ன பண்ண, தமிழ்நாடு அரசு அந்த லட்சணத்தில் இருக்குது. இந்த அறநிலையத்துறை எடுத்துகிட்டு இந்த அறநிலையத்துறை இந்த அறநிலையத்துறைன்னு இந்து கோயிலுக்கு வர பக்தர்களுக்காக ஏதாவது பண்ணலாம், ஒன்றும் கிடையாது.
இல்ல பேண்ட் போட்டு வந்துருக்கான், சட்டை மேல ஒண்ணு போட்டு
ம் துணி கிடக்கா உள்ள துணி மாற்றிட்டு கிடக்காங்க.
அதுக்குள்ள அதுக்குள்ளயும் போட்டிருக்கா. போட்டுருக்கா. சட்டை போட்டிருக்கியா? ஆமா, சட்டை மேல உள்ள போட்டுருக்கலாம்.
முடி எடுக்கிறதுக்கும் ஆள் இருக்குது. இந்த அறநிலையத்துறை ம கோயில் வருமானத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த வருமானத்தை வச்சு கோயிலுக்கும் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் செஞ்சால் வர்ற பக்தர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ரொம்ப வேறு அவசரமாக ஒன் பாத்ரூம் போகிறது, டூ பாத்ரூம் போகிறது, இந்த விஷயங்கள், வேறு குளித்தா துணி மாற்றுறதுக்கு இடம், இந்த இது இந்த மூணையும் தான் வர்றவங்க எதிர்பார்ப்பாங்க. அதனால் அந்த மூணையும் மட்டும் இந்த அறநிலையத்துறை எடுத்து பண்ணாலும் நல்லாயிருக்கும். இது என்னோட கோரிக்கை மட்டுமல்ல, அதாவது ஒவ்வொரு இந்துக்களின் கோரிக்கையும் ஒவ்வொரு மக்களின் கோரிக்கையுமாக நான் முன்வைக்கிறேன். இதை பார்க்குற ஏதாவது இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் யாராவது பார்த்தீங்கன்னா, பார்த்தாலோ இல்லை இது பண்ணாலோ கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்க. இங்கேன்னு இல்லை, எந்த எல்லா கோயிலும் இந்து அறநிலையத்துறையில் எங்கெங்கெல்லாம் எடுத்துருக்கோ அந்தந்த கோயிலெலாம் கொஞ்சம் குளிக்கிறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக. ஆண்கள் கூட எங்கேயா உட்காந்துருவாங்க ஒதுங்கி, ஆனால் பெண்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் அவங்களுக்காக வேண்டி இது பண்ணுங்க. கடல்லையும் கூட்டம் இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, கம்மி தான். பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனேங்கிற மாதிரி அங்கங்கே மண் கூட்டத்தை அள்ளி வச்சுருக்காங்க. நான் இப்பவும் பெண்கள் அள்ளிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க கூடையில் அள்ளுறவங்கெல்லாம் பிளாஸ்டிக் அட்டையில் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அள்ளி அள்ளி வச்சுருக்காங்க. அப்படியே இவங்களுக்கு விழா இருக்குது. நான் இன்னும் ஒரு பையன் அள்ளிக்கிட்டு தான் இருக்கான் அந்த இதுலேயும்.
ரெண்டு பேரும் தண்ணியில் நல்லா தான் பையன். இன்னைக்கு ராத்திரி நம்ம தில்லைமணந்தோப்பு விஸ்வாமித்திரர் கோயிலில் நைட்டு கண்டிப்பாக லைவ் இருக்கும். எல்லோரும் வந்து பாருங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க வேறு, அதாவது கோயிலுக்கு வர முடியாது, அந்த கோயிலுக்கு வராமல் நிறைய பேர் சிவன் கோயிலுக்கு, நிறைய சிவன் கோயிலுக்கு அலைவாங்க. ஒரு ஒரு சிவன் கோயிலாக பா ஏறி இறங்கி பார்த்துடணுன்ட்டு. அதனால் மற்ற கோயிலுக்கு போகிறவங்க இங்கே வர முடியலன்னு வருத்தப்பட வேண்டாம். நாங்கள் கண்டிப்பாக ஒரு ஒம்பது பத்து மணி அளவு லைவ் போடுவேன். அதில் கண்டிப்பாக கோயிலை காட்டுறேன். நீங்கள் எல்லோரும் வந்து பாருங்கள். கமெண்ட் ஆப்பில் இருக்கோ ஆப்பில் தான் இருக்குது. வேறு ஏன் வரவில்லை? கமெண்ட் யாரும் பண்ணல, எதுக்கு மக்களே? வரல. சரி, நம்ம இதுனாச்சு. நான் அடுத்து சிவராத்திரிக்காக வேண்டி கடை போடுறதுக்கும் ரெடி பண்ணிட்டாங்க. பானிபூரி கடை ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு வேலையும் ரொம்ப துரிதமாக நடந்துகிட்டு தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி மட்டும் ஒரு பாத்ரூம் இருக்குது. ஆனால் யூஸில் இருக்கா என்னன்னு தெரில மக்களே. ஆனால் இது பெண்களுக்கு ஏதாவது சைடில் இருந்து இதில் பாத்ரூம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துன்னு போட்டால் நல்லாயிருக்கும். நான் அதில் உட்காந்துருக்கச்சுல ரெண்டு மூணு பேர் சொன்னேன், அந்த மாதிரி போனாங்க. நான் அப்படி இன்னும் உள்ளே போய் யாரும் இது பண்ண மாதிரி தெரில. எல்லாம் வெளியே தான் நம்ம இருக்குது. பாருங்க மக்களே.
லைவாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் ஒருத்தரும் கமெண்ட் பண்ண மாதிரி இல்லை, லைக் லைக்கும் தட்டலை. எல்லோரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு அப்படியே லைக்கை தட்டுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், எங்கேருந்து வந்து பார்க்குறீங்கன்ட்டு. நைட்டு சிவராத்திரிங்கனால அங்கங்கே அன்னதானம் உண்டு. இப்போ ஒரு இடத்துல அன்னதானத்துக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆ பாட்டி வியாபாரம் பார்க்காங்க பாட்டி வயசான காலத்தில். ம் எப்போ உள்ள பாத்ரூம் இல்லாதனால பெண்கள் திறந்த வெளியில் தான் துணி மாற்றிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ம் பானிபூரி கடை போட்டாச்சு. நேற்று போட்டிருந்தாங்க, நிறைய காலையில் வந்துட்டாங்க. கல்யாண ஆளுக்கு போயாச்சு. ஆளுங்க வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அப்போ வாசலில் கூட்டமே இல்லை. இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்களேன். ம் கூட்டம் ஏறி இருக்கு. இப்போ முதல்ல வந்ததுக்கு கூட்டம் அங்கே வரையும் அங்கே வரையும் வந்திருக்கு. நத்தம் வரையும் வந்துட்டு. முதல்ல கூட்டம் அங்கே வரைக்கும் இல்லை, இப்போ அங்கே வரைக்கும் இருக்குது கூட்டம். இங்கே வரைக்கும் கூட்டம் வந்துட்டு.
அதாவது இது நான் எப்படின்னா குலசையிலேருந்து அனுபவப்பட்டிருக்கேன். தெரியாமல் வந்து அவசரத்தில் சரி மோர் தராங்க வெயிலில் ஒன்று தராங்கன்னு சொல்லிட்டு வாசியில் நினச்சி நம்ம எடுத்து குடிச்சிருவோம். குடித்ததுக்கப்புறம் பத்து ரூபா தாங்க இருபது ரூபா தாங்கன்னு கேட்பாங்க. இந்த அனுபவம் யாருக்கா இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. அதுக்காக போகலான்னு பார்த்தேன், பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. வேறு இடையில ஏதாவது நம்ம போடுற லைவே ஒரு பத்து இருபது நிமிஷம் தான் லைவ் போடும். அதுக்கும் காப்பரேட் அடிப்பான் மக்கள். ஏற்கனவே ஒரு மாதம் கழித்து தான் சேனல் ஓப்பன் ஆகிருக்கு. ஒரு மாதமாக லைவ் போட முடியல. சின்ன பையன் பொண்ணை வச்சு போட்டேன், குட்டி பொண்ணை வச்சு. அது டேரெக்டாக அவ்வளோ காட்டணும்னு சின்ன பொண்ணு தான் யூஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டானுங்க. இன்னைக்கு தான் ஓப்பன் ஆச்சு. சரி அதனால் சரி சிவ சுயம்புலிங்க சாமி கோயில் சிவராத்திரியை ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு லைவ் போடணும்னு போட்டிருக்கேன். கூட்டம் நல்லா இருக்கு மக்களே. ஏன்னா நைட்டு வாங்க எல்லோரும், நீங்கள் நிறைய பேர் வருவாங்க எப்படியும், நீங்களும் வாங்க. சரி மக்களே, பத்து இருபது நிமிஷம் போட்டாச்சு. பாய் மக்களே, நன்றி பார்த்தமைக்கு. இனி நான் ராத்திரி எங்கள் ஊரில் லைவ் போடுறேன்.